அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விரதத்தை முறைப்படி எப்படி தொடங்க வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும், மகா சிவராத்திரி இரவு நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், இது போன்ற ஆன்மீக தகவல்களை முழு விளக்கமாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்த ஒரு பதிவை கொடுக்கறது வழக்கம். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எல்லா விதமான சிறப்பு வழிபாடுகள், விரதங்கள் அனைத்தையும் மிக எளிமையாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருது. இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரின்னு அழைக்கிறாங்க. இந்த மகா சிவராத்திரி இரவு எந்த ஒரு ஜீவன் கண்விழித்து இருந்து சிவபூஜை செய்கின்றதோ அந்த ஜீவன் இந்த பிறவி பெருங்கடலை கடந்து மறுபிறவி இல்லா நிலையை அடையும். மேலும் எவர் ஒருவர் மகா சிவராத்திரி நான்கு ஜாமமும் கண்விழித்து இருந்து விடுகின்றாரோ அவர் இந்த ஜென்மத்தில் எதற்காக பிறந்தாரோ அந்த பிறவி பயனை முழுமையாக அடைந்து மறுபிறவி இல்லா நிலையை அடைவார். இது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அன்பானவர்களே. மகா சிவராத்திரிங்கிறது அவ்வளோ அற்புதமான ஒரு ராத்திரி. அதனால தான் நம்ம சேனலில் இந்த மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க, விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்கிறவங்க என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு எப்போ வருது? இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி பதினான்கு புதன்கிழமை மகா சிவராத்திரி நன்னாள். விரதத்தை முறைப்படி இருந்து இந்த சிவராத்திரியை முறைப்படி சிவபூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை எழுந்து நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சிவமந்திரங்களை சொல்லி நீங்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். ஒருவேளை உங்க வீட்டில் லிங்கம் இருந்தா, சிவனுடைய பானலிங்கம் இருந்தா அல்லது சிவனுடைய சிலை இருந்தா, எந்த விதமான லிங்க ரூபமா இருந்தாலும் அதற்கு பன்னீர் அல்லது பால் அபிஷேகம் செய்து விரதத்தை தொடங்குங்கள். லிங்கம் இல்லை, சிலை இல்லை அப்படின்னா சிவன் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி ஒரு வில்வ இலையை வைத்து நீங்க விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த விரதத்தை மறுநாள் காலை ஆறு மணிக்கு சிவபூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த விரதம் இருக்கிறதே நிறைய முறைகள் இருக்குங்க. தண்ணீர் மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். பால் பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இளநீர் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒருவேளை நீங்க மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னா சிவராத்திரி அன்று காலை ஒருவேளை உணவு எடுத்துட்டு மறுநாள் காலை வரை விரதத்தை கடைபிடிக்கலாம். உங்க உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க விரதத்தை எடுத்துக்கோங்க. நீங்க எந்த விரதத்தை கடைபிடிச்சாலும் தண்ணீர் நிறைய பருகுங்கள். தண்ணீர் கூட அருந்தாமல் விரதத்தை மேற்கொள்வது அவ்வளவு சரியான வழிமுறை அல்ல. சுவாமி, எங்களால் விரதம் இருக்க முடியாது சுவாமி, நாங்கள் நான்கு ஜாமங்களும் சிவபூஜை மட்டும் நாங்கள் செய்துக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யுங்க. ரொம்ப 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 உத்தமம். விரதம் இருக்கிறவங்க இந்த விரத காலத்தில் தூங்கக்கூடாது, இந்த விரத காலத்தில் தொலைக்காட்சி பெட்டி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, இந்த விரத காலத்தில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடாது, இந்த விரத காலத்தில் தேவையற்ற சிந்தனைகள் இல்லாமல் சிவ சிந்தனையாகவே இருக்க வேண்டும். மகாசிவராத்திரி விரதம் இருக்கிறேன் அப்படின்னு வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. வேலைக்கு போங்க, ஆனால் உங்கள் சிந்தனை சிவ சிந்தனையாகவே இருக்கணும். தேவையற்ற விஷயங்கள்ல யார்ட்டையும் பேசிட்டு இருக்க வேண்டாம். அவ்வாறு இருந்து மறுநாள் காலை வரை நீங்கள் கடைபிடித்து சிவபூஜை செய்து விரதத்தை நிறைவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை துன்பங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். ஒரு சிலருக்கு இந்த மகா சிவராத்திரி ஆலயத்துக்கு சென்று அங்கு இரவை கழிப்பது ஒரு பழக்கம். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அன்று இரவு முழுவதும் குலதெய்வ கோயிலில் இருந்துட்டு மறுநாள் வீட்டுக்கு வருவாங்க. அப்படியும் செய்யலாம். அல்லது ஏதேனும் சிவாலயம் சென்று அன்று இரவு முழுவதும் சிவாலயத்திலேயே இருந்து அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை பார்த்து மறுநாள் காலையில் வீட்டுக்கு வரவங்களும் இருக்காங்க. இதில் உங்களுக்கு எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நீங்கள் விரதம் விரதம் வழிபாடு செஞ்சாலும் சரி, வழிபாடு மட்டும் செஞ்சாலும் சரி, ஏதாவது ஆலயத்துக்கு போய் சிவராத்திரி இரவை கழித்தாலும் சரி, எதை செய்தாலும் நிச்சயம் புண்ணியம் உண்டு. சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க, வழிபாடு மட்டும் செய்கிறவங்க அன்று நான்கு ஜாமங்கள் தவறாம பூஜை பண்ணணும். நான்கு ஜாமங்கள்னா என்ன? இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை முதல் ஜாமம், இரவு ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இரண்டாம் ஜாமம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரை மூன்றாம் ஜாமம், அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை இருப்பது நான்காம் ஜாமம். ஒரு சில கோவில்களில் இந்த நான்கு ஜாம நேரங்கள் சிறிது முன்ன பின்ன வேறுபடலாம். பொதுவாக நான்கு ஜாமங்கள்னா இந்த நேரங்கள் தான். இந்த நான்கு ஜாமமும் நீங்கள் உங்கள் வீட்டில் சிவபூஜை செய்யணும். மிக எளிமையாக என்ன நெய்வேத்தியம் உங்களால் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்து மிக எளிமையாக சிவபூஜை செஞ்சிருங்க. வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். இந்த சிவராத்திரி நான் இவ்வளோ வழிமுறைகள் சொன்னேன்ல, இதுலேயே மிக மிக அதீதமான சக்தி வாய்ந்த வழிமுறை ஒன்று இருக்குது. என்ன தெரியுங்களா? நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நான்கு ஜாமமும் சிவபூஜை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் இருப்பதிலேயே மிக மிக சக்தி வாய்ந்த சிவராத்திரி வழிபாடு. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் நேரத்தை செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆலயத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும், அங்கே இருக்கவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் உங்கள் நேரத்தை எளிமையாக நீங்கள் கடத்திடலாம். ஆனால் வீட்டில் உங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மட்டும் அமர்ந்தால் அது உங்கள் குடும்பத்தார் அமர்ந்து சிவமந்திரங்களை சொல்லி நான்கு ஜாமும் நீங்கள் கண் விழிச்சு சிவபூஜை செய்கிறதுங்கிறது சற்று சவாலானது. அதனால தான் வீட்டில் இருந்தே சிவராத்திரியை கழிக்கிறவங்களுக்கு அதீதமான பலன் கிடைக்கும்னு சொல்கிறேன். அதுக்காக கோவிலுக்கு போகாதீங்கன்னு நான் சொல்லலை, எல்லா வழிபாடும் செய்யுங்க. அதில் அதீத சக்தி வாய்ந்தது இந்த வீட்டில் இருந்தே சிவராத்திரி இரவை கழிப்பது, சிவபூஜை செய்வது.
அதனால தான் நமது அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நான்கு ஜாமும் மிக எளிமை எப்படி பூஜை பண்ணணுங்கிறத அந்த வாட்ஸ்அப் குழுவில் சொல்லித் தருவேன். அந்த வாட்ஸ்அப் குழுவை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு மணி வரை அந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவை நான் ஏன் தொடங்குறேங்கிற காரணத்தை சொல்லிடுறேன். எல்லோராலையும் நேரடியாக எல்லா இடத்துக்கும் வந்துட முடியாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனத்தை பார்க்கணும், சிவ மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும், ஒரு குருவின் மூலமாக அவரது குரலை கேட்டு சிவத்தன்மையோடு நீங்கள் கலக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் கடந்த பல வருடங்களாக ஒவ்வொரு ஆண்டும் வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்குவோம். அந்த வகையில் இந்த ஆண்டு குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த குழுவில் என்ன பண்ணுவோம்னா, ஆறு மணிலேருந்து ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் உங்களோட நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போ உங்களுக்கு அந்த தூக்கம் என்பதே இருக்காது. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவனை பற்றிய விஷயங்கள், சிவ மந்திரங்கள், சிவ தியானங்கள், இப்படி பல விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கும் பொழுது அடுத்த ஒரு மணி நேரம் போறதே உங்களுக்கு தெரியாது. நான்கு ஜாமும் மிக எளிமை எப்படி பூஜை செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், இந்த இரவுல ஒரு இருபத்தி ஒரு மணி நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம், ரொம்ப அற்புதமான சக்திகள், பரம்பொருளின் சக்தி இந்த பூமி எங்கும் வியாபித்து இருக்கக்கூடிய அந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் கூட்டு தியானத்தில் இருக்க போறோம். இப்படி எல்லா நிகழ்வும் வாட்ஸ்அப்ல இருந்தே நாங்கள் செய்கிறோம். அப்ப நீங்க வீட்டில் இருந்தபடியே எளிமையா இந்த சிவராத்திரியை கடந்து விடலாம், சிவபூஜை செய்து சிவ சிந்தனையுடன். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு ருத்ர ஹோமம் நமது ஞானபீடத்தில் நடக்குது. அந்த ருத்ர ஹோமத்துல உங்க குடும்பத்தின் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் வைக்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடக்கும். ஆக மகா சிவராத்திரி இரவு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபூஜை செய்துவிட்டால் இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த அத்துணை விதமான துன்பங்களும் தீர்ந்துவிடும். இருக்கும் இடம் தெரியாமல் ஓடிவிடும். உங்களது தீய கர்ம வினைகள், உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய முன்னோர் சாபங்கள், உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள், கந்திருஷ்டி தோஷங்கள், தீய சக்திகள் மற்றும் கெட்ட மாந்திரிகத்தால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் என அத்தனையும் விலகி உங்க குடும்பத்திற்கு சிவனருள் முழுமையாக கிடைக்கும். எனவே மகா சிவராத்திரி இரவு கண் விழித்து இருக்க நினைக்கிறவங்க வாங்க மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயம் நான் பேசியிருக்கேன் உங்களோட. மகா சிவராத்திரி இரவு என்ன செய்யலாம், விரதத்தை இருக்கிறவங்க மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு சிவ பூஜை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். இப்போ இதில் ஒரு சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. சுவாமி, நான் மாத விளக்காயிட்டேன், இந்த மகாசிவராத்திரி விரதம் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், தவறு கிடையாது. பூஜை அறைக்கு சென்று வழிபாடு தான் செய்யக்கூடாது, ஆலயத்துக்கு போகக்கூடாது. ஆனால் விரதமாக இருந்து மனசுக்குள்ளேயே சிவபூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். நமது அறக்கட்டளை மகாசிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் மானசீக பூஜையும் சொல்லித்தருவோம், ஒரு முறை சொல்லித்தர போகிறேன் இந்த ஆண்டு. எனவே அனைவரும் இந்த சிவராத்திரி தவற விட்டுறாதீங்க. இன்னொரு சந்தேகம் இருக்கும், சாமி நான் சிவராத்திரி இரவு முழுவதும் கண் விழிச்சிட்டேன், மறுநாள் ஆறு மணிக்கு நான் சிவபூஜை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுட்டு உடனே தூங்கிடலாமா அப்படின்னா, இதுக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகா சிவராத்திரி விரதம் முறைப்படி இருந்து மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு சிவபூஜை செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. தூங்குறத மறுநாள் மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போனாலும் நீங்கள் தூங்கிக்கலாம். சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மகா சிவராத்திரி நீங்கள் நான்கு ஜாமும் கண் விழிச்சு பூஜை செஞ்சிருங்க. நான்கு ஜாமும் கண் விழிச்சு பூஜை செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு இன்னொரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும், அன்னதானம். இந்த அன்னதானம் ஒன்று தான் சிவனிடத்தில் உங்களை கொண்டு சேர்க்கும். மகா சிவராத்திரி அன்று அன்னதானம் செய்யக்கூடியவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுது. அன்னதானம் செய்தால் பல நன்மைகள் உண்டு. குறிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் செய்கிறவங்களுக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் வந்து சேரும். எனவே நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். நீங்கள் முடிஞ்சால் இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்க, அல்லது நீங்களே இருக்கிற இடத்துல அன்னதானத்தை தவறாமல் செய்யுங்கள். மகா சிவராத்திரி அனைவரும் சிவத்துடன் கலந்திருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.